வந்திருக்கிற பத்திரிக்கை மற்றும் மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 தேங்க்யூ எனக்கு வந்து இப்போ என்ன பேசுகிறது தெரியல ரொம்ப பிளாங்காக இருக்குது யூஸ்வலாக ஸ்டேஜ் இருந்தால் ஏதாவது நான் மேனேஜ் பண்ணிடலாம் ஏன்னா குவாய்ட் ஃபெமிலியர் ஸ்டாண்டிங் ஆன் ஸ்டேஜ் அண்ட் டாக்கிங் பட் இப்போ என்னன்னு தெரியல புதுசாக ஒரு நர்வஸ்னஸ் பயம் எல்லாமே இருக்குது இப்போ என்ன சொன்னோன்னா நிறைய பேர் மேபி பார்க்குறாங்க நினைப்பாங்க இதெல்லாம் ஒரு நியூஸாக ரெண்டு பேர் எது கவர் பண்ணுறாங்க அப்படின்னு பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட ஹாப்பியஸ் மோமெண்ட் இன் மை லைஃப் என்னோடய லவ் ஆஃப் மை லைஃப் தார்ணி கூட நான் ஒரு புது ஜேர்னி ஆரம்பிக்கிறேன் ஸோ அது வந்து என்னோட ஃபேமிலி எந்தளவுக்கு எனக்கு இம்பார்ட்டண்ட்டோ அந்தளவுக்கு நீங்கள் மீடியா அண்ட் ப்ரெஸ் எனக்கு அந்தளவுக்கு இம்பார்ட்டண்ட் அண்ட் இதை பார்த்துட்டு இருக்க ஆடியன்ஸ் எல்லாருமே அதுக்காக தான் எல்லாரையும் பண்ண வர டிசம்பர் எட்டாம் தேதி கோவில் ஸோ எல்லாரும் கண்டிப்பாக எல்லாரோடய பிளஸிங்ஸ் தேவை அது ரொம்ப சந்தோஷம் என்னன்னா பொள்ளாச்சி தூத்துக்குழி காலைங்கராயர் ஃபேமிலி சொல்லி சொல்லி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் ஷூட்டிங்கெல்லாம் போகும்போது ஊத்துக்குழி ஜெமீன் ஊத்துக்குழி ஜெமீன் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிற அந்த ஊத்துக்குழி ஜெமீன் ஃபேமிலியிலேருந்தே என் வீட்டுக்கு என் மருமகளாக தாரு வந்ததில் கடவுள் புண்ணியம் அதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன் அண்ட் தேங்க்யூ ஹரி இப்படி நான் மருமகள் சொல்ல மாட்டேன் பொண்ணு என் பொண்ணு இப்போ அது கொடுக்கறதுக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ட் ஃப்ரம் யோர் ஃபேமிலி பாபுலார் ஃபேமிலி மோஸ்ட் ரெஸ்பெக்டட் ஃபேமிலி இன் சென்னை எங்கள் வீட்டுக்கோட மருமக இல்லை எங்கள் பொண்ணு ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு ஈவினிங்கில் எல்லா சந்தோஷமும் லாஸ்ட் ஒரு தேர்ட்டி செவன் இயர்ஸாக சந்தோஷங்கள் எல்லாமே நான் சந்தோஷமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து த்ரூ பிரஸ் அவங்க தான் என்ன சொல்ல எல்லா வளர்ச்சியிலையும் நான் கூடவே ட்ராவல் பண்ணேன் அதுக்காக இன்னைக்கு இந்த ப்ளஸ் மீட் உங்கள் பிளஸ்ஸிங்ஸ் வேணும் மேரேஜ் வந்து குருவாயிரல எயித்துக்கு அப்போது மேரேஜ் முடியும் போதே மீடியட் உங்களுக்கு அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே அப்போவுமே ட்ரான்ஸ் பண்ணுறதுக்காக எல்லா இது பண்ணியிருக்கோம் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் எல்லோரும் இதுக்கப்புறம் நிதானமாக சாப்பிட்டு எல்லாரையும் ப்ளஸ் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக போனால் சொல்லிக்கிறேன் தேங்க் யூ ஸோ மச் சேகிங் தேங்க் யூ Thank you very much. And with that, ladies and gentlemen, it's time for us to invite Kalidas and Tarini to join us. But okay. uh, So, obviously, emotional and I am extremely happy and I am extremely grateful. And uh, I can't believe that uh, the day is finally here, uh, the day that I get married to the love of my life. So, Rumburubi Sankoshimharika and I definitely need, we all need all of your love and blessings. And thank you so much for coming all the way here to come uh, see us and bless us. Nejmave, uh, it really means a lot to all of us. And um, thank you so much. I think Kali um, also has a lot to say. So, I'm just going <laughs> to pass it on to him. Thank you. I like